Arunthamizh நேயர்களுக்கு வணக்கம். naadum edum நிகழ்ச்சியில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு சந்திக்கிறோம். அண்ணன் அவர்களின் வெளிநாட்டு பயணம் முடிந்து இப்போ தான் அண்ணன் திரும்பி வந்திருக்காங்க. வாங்க, அவரிடம் கேட்க நிறைய கேள்வி. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சசி, சொல்லுங்க.
என்னண்ணே வெளிநாடெல்லாம் போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரீங்கண்ணே. அப்படியே அமெரிக்கா ட்ரம்ப்பை பார்த்துட்டு வந்திருக்கீங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே அமெரிக்கா ட்ரம்ப்பு, இங்கே வந்து அதிமுக.
தமிழ்நாட்டு ட்ரம்ப் தமிழ்நாட்டு ட்ரம்பை பற்றி பேசுவோம் நம்ம இப்போ.
ஆமாம், அதிமுக படு இதில் போயிட்டுருக்கு, ஸ்பீடு எடுத்திருக்கு.
ஆமாம். ம்
ஒரு சைடு தவெக கீழே இறங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல் அப்படியே ட்ராவலில் போயிட்டே இருக்காங்க.
ம் ம் திமுக அங்கங்கே பிக் பண்ணிட்டு இருக்காங்க.
வேட்பாளர்லாம் அறிவித்து அடுத்து அங்கங்கே உரி அங்கங்கே உருவி உருவி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அங்கங்கே வேட்பா வேட்பாளரை பிடிச்சி உருவி இடையில ஒவ்வொரு செங்கலாக உருவி எடுத்து வச்சுக்கிறாங்க.
ஆமாம், அரசியல் நிகழ்வுலாம் பார்க்குறீங்களா?
ஆமாம்,
இந்த நிகழ்வுகள் எப்படி பா
நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் நேற்று வந்து டிடிவி திடீர்னு போய் சேர்ந்துருக்கிறாரு.
ஆமாம்,
பட் அது யாரும் எதிர்பார்க்காத ஒன்றும் கிடையாது.
எப்படியும் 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 கயிறு பிஜேபி கிட்ட தான் இருக்கு.
ஏற்கனவே இண்டிகேட் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தார்.
விட்டு விட்டு.
ஆமாம், இல்லை அது வந்து கடிவாளம் வந்து அங்கே தான் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ஆ ஆமாம், தெரியுது.
இப்போ பிஜே எப்படி எப்போனாலும் டிடிவியை உள்ளுக்கு கொண்டு வர முடியும்ன்றது.
ம்,
ஆனால் அதை அவரே இண்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு கடந்த ஒரு வாரமாக.
ஒரு வாரம்.
எடப்பாடியை பற்றி எதுவுமே பேசலை.
ஆமாம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் விஜய் விஜய்ன்ட்டு கொஞ்சம் ஓதிட்டு இருந்தாரு.
சும்மா அது அது வந்து அது விஜயை பற்றி அவர் பேசினது எல்லாமே வந்து பார்கெய்னிங்.
ஏத்துற இதை ஏத்துற.
ஆமாம், பய பார்கெய்னிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தவிர வேற ஒன்றும் அது இருந்த மாதிரி தெரியல இருந்தது.
ஆமாம். ம் ம்
இப்போ நேற்று வந்து இணைஞ்சிருக்கிறாரு.
ம்
இது இணைஞ்சதுனால அதிமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இன்னும் இணையும் பொழுது அவர் அதிமுக கூட்டணின்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை.
ம்
என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
முதல்வர் வேட்பாளரை பற்றி கேட்கும்போது கூட அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மழுப்பலா பேசிட்டு போயிட்டாரு.
அப்படின்னு.
இது வந்து எந்த எந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியை வலுப்படுத்தி இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் நிச்சயமா இது வந்து நான் என்னோட பார்வையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சமூக வாக்குகளை வாங்கலாம்.
ம் ம்
இந்த கணக்கு தான் அதிமுக போடும்னு நான் நினைக்கிறேன். அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அவங்க எவ்வளோ முயன்று பார்த்தாங்க. பல சாதிகளை, சாதி கட்சிகளை, சின்ன சின்ன குழுக்களை எல்லாம் இணைச்சு பார்த்தாங்க. அப்படியும் வந்து ஒட்டுமொத்தமாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளை அவங்க பெருசாக அறுவடை செஞ்சாங்கன்னா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் கூட அப்படிதான் அவங்களுக்கு நடந்துச்சு. ஒரு சில இடத்துல ஓபிஎஸ் தனியாக நிற்கும் போது அவருக்கான வாக்குகள் கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சே தவிர மித்தபடி தமிழ்நாடு இந்த தஞ்சாவூர் இந்த மாவட்டத்துலேருந்து ராம்நாடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் இது வந்து அவங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குன்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்கிறதான் நான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை அதாவது டி டிடிவியை வந்து நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி டிடிவியை வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா அவர் அதை வைத்து தான், அடிப்படையாக வைத்து தான் தன்னுடைய நகர்வுகள், அரசியல் நகர்வுகளை பண்ணிட்டு இரு இருக்கிறாரே தவிர, ஆனால் அந்த சமூக மக்கள் வந்து அவர் பின்னாடி போவாங்களா, அந்த சமூக வாக்குகளை அவரால் இப்போ தனியாக நிற்கும் பொழுது சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் முழுமையாக தனியாக போட்டியிட்டார்.
அவர்களை பண்ணுறாரு. ம் ஆமா. ம்.
தனியாக போட்டியிடும்போது அவர் வாங்கின வாக்குகளுடைய சதவீதம் ஐந்து ஐந்து புள்ளி ரெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்குகள் பெற்றார்.
நாலு சதவீதம். ஆமா. ஐந்து கிட்ட. ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நிற்கும் பொழுது கீழே இறங்கிட்டார்.
எல்லாமே இறங்குமுகம். ம்.
இருந்தாலும் ஏதோ ஒரு ரெண்டு சதவீத வாக்குகளாவது கையில் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த வாக்குகளை அப்படியே அவரால் வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? அந்த வாக்குகள் வந்து யாருடைய வாக்குகள், எந்த அடிப்படையில் அவர் டிடிவி கூட போய் நின்னாங்க, அவங்க அந்த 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 வாக்காளர்கள் அவங்க எந்த சமூக பின்னணியில் உள்ளவங்க, இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டிடிவியை நம்பி அவ்வளோ பேரும் டிடிவிக்கு வாக்களிப்பாங்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
அது ஒரு கோபத்தில் டிடிவிக்கு அளித்த வாக்கு.
ம்.
அதிமுகவில் வந்து தொடர்ந்து முக்குலத்தோர் சமூகங்கள் ஓரங்கட்டப்படுகிறது அப்படின்னு என்னைக்கு வந்து டி எடப்பாடி அவர்கள் சசிகலாவை ஓரங்கட்டினாரோ, அதுக்கப்புறம் டிடிவியை ஓரங்கட்டிட்டு அப்புறம் ஓபிஎஸ்ஸையும் ஓரம் கட்டினாரோ, அது ஒன்று ஒன்றா செய்யப்படும் போது அது தனிப்பட்ட ஒரு பிரச்சனைகளாக இருந்தால் கூட அது இப்போ சமூகத்தில் பா சமூகத்தில் பார்க்கும்போது மூணு பேருமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒரே சமூக பின்னணி கொண்டவர்கள் அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்பொழுது அது வந்து இந்த சமூகத்தை ஒரு ஓரம் கட்டுறாருன்னு வந்துச்சு.
ம். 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 சமமா பார்க்காம இருக்கு. ம்.
அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து நீங்கள் வந்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக ஓபிஎஸ் போனதுக்கப்புறம் உதயகுமார் நியமிக்கப்பட்டால் கூட உதயகுமார் நியமிக்கப்பட்டால் கூட கட்சியினுடைய பொருளாளராக திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தால் கூட மேல் மட்டத்தில் நடக்கிற எல்லா நகர்வுகளையும் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அந்த நகர்வுகள் எதுலேயுமே முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு எந்த பங்கும் இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமாக தெரியுது.
ம். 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 இந்த சமூகத்து ம். ம். ம்.
நீங்கள் டெல்லிக்கு பேச்சுவார்த்தைக்காக இபிஎஸ் போகிறாரு அப்படின்னா கூட யார் போகிறாங்க, இல்லை இபிஎஸ்னுடைய ரெப்ரசன்டேட்டிவாக ரெண்டு ரெண்டு மூணு பேர் போகிறாங்கன்னா அதில் யார் யார் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க.
ம். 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 எல்லா மணிகளும் தான் போவாங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க சண்முகம், சி வி சண்முகம் போவார், இல்லைன்னா தங்கமணி வேலுமணி போவாங்க இபிஎஸ்.
ம். ம். வேலுமணி. ஆ.
அப்போ இது வந்து வட தமிழகத்தை சார்ந்த ஒரு சமூக கூட்டணி கூட்டமைப்பு அப்படின்ற அடிப்படையில் தான் அது வெளியே எக்ஸ்போஸ் ஆச்சு, அது தெரிய வந்தது.
சாமி. ம். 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 பார்க்க ஆரம்பிச்சு. ஆமா.
இப்போ இது வந்து தென் தமிழக மக்கள் முக்குலத்தோர் சமூக மக்கள்கிட்ட ஒரு பார்வை அது வந்தது.
ம். ம்.
இவங்களை ஓரம் கட்டினது மட்டும் இல்லாமல் அங்கேயே உள்ள அதிமுகவிலே கீழே உள்ள கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாருமே பார்க்குறாங்கல்ல, மேலே யாருமே நமக்கு உதவி செய்வதற்கு இந்த சமூகத்தில் எந்த தலைவர்களுமே இல்லை, அப்போ எல்லாரும் ஓரங்கட்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு வரும்போது அந்த ஒரு இது வந்து இப்போ இபிஎஸ் மேலே உளுந்தது, முக்குலத்தோர் சமூகத்துக்கு எதிராக இருக்கிறார் அப்படின்றது உளுந்தது.
ம். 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 ம்.
இவங்க ஓரங்கட்டப்பட்டது ஒன்று, ரெண்டாவது அந்த மாதிரி தலைவர்.
ம்.
அதுக்கு அடுத்து மிக முக்கியமானது வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு.
ம்.
சென்ற தேர்தலின் பொழுது இருபத்தொன்று தேர்தலில் போது தேர்தலுக்கு கரெக்டாக அறி தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு சில மணித்துளிகளுக்கு முன்னதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதை வந்து சட்டப்பூர்வமானதாக மாற்றி அவர் அறிவிப்பு வெளியிட்டார்.
ம். ஆமா, ஆமா.
அது எந்த விதமான தரவுகளும் இல்லாமல் அதை செஞ்சார்.
ம்.
இதில் வந்து என்னென்னா இருபது சதவீதம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படின்ற ஒரு அமைப்பு வருவதற்கு மிக கடுமையாக போராடியவர் ஐயா ராம்தாஸ் அப்படின்றதுல எந்த கருத்து எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது.
ராமதாஸ் அவர்கள். ஆமா, ஆமா.
முக்குலத்தோர் சமூகமும் சரி, வன்னியர் சமூகமும் சரி, கிட்ட ஆமாம் ஏ ஆமாம் எல்லாமே கீழே தான் இருக்கிறாங்க.
ஏற்றுக்கொள்வார்கள். அதில. ஆமா. ம். ம்.
பெரும்பான்மை சமூகமாக இருந்தால் கூட அவர்கள் வந்து பெரிய அளவில் பொருளாதார வலிமை அடையாத ஒரு சமூகமாக தான் அவங்க இருக்கிறாங்க.
ம். ம்.
பெரிய அளவு அதிகாரத்துலையும் எங்கேயும் பெருசாக ஒரு இல்லை அப்படின்னு.
ஸோ இது ஒரு முக்கிய காரணமா இருக்கும்.
ஆமாம், அப்போ அவங்க வந்து அதில் இருபது சதவீதம் இருக்கும்போது அந்த இருபது சதவீதத்தில் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை பிரித்து இவர் ஒருத்தங்களுக்கு கொடுத்ததுனுடைய பின்னணி என்ன?
ம்.
நம்ம வந்து வன்னியர்களுக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு முக்குலத்தோர் சமூக தலைவர்கள் சொல்லலை சொல்லலை
ம். அப்படின்னு. அண்ணன் சொல்ற மாதிரி தான் எல்லாருக்கும் எது எது தேவையோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிரிச்சு கொடுங்க. இவர் ஆமா, ஆமா, ஆமா.
புள்ளி விவரங்களோட பிரித்து கொடுங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எடப்பாடி செய்ததனுடைய நோக்கம் வந்து உண்மையிலே வன்னியர்களுக்கு நன்மை செய்யணும்னு செய்யலை.
செய்யல.
அவர் செஞ்சதனுடைய காரணம் வந்து அந்த தேர்தல் வருது, அவர் இருக்கிற சேலம் மாவட்டம், அதை சுற்றியுள்ள பகுதிகள் முழுக்க வன்னியர் வாக்கு வங்கி நிறைந்த பகுதி.
ம்.
அங்கே கவுண்டர் வாக்குகளையும் வன்னியர் வாக்குகளையும் சேர்த்தா எளிதாக வெற்றி பெறலாம்.
ம். இந்த கணக்கு தான்.
அதில் மாற்று இந்த அரசியல் கணக்குகளுக்காக அவர் செய்தது வந்து முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு.
பின்னடைவு தான். ஆமா.
ஸோ அப்போ நம்முடைய உரிமைகளை பறிச்சு அவர் யாருக்கோ கொடுக்க, தன்னுடைய சுய லாபத்துக்காக யாருக்கோ கொடுக்குறாரு அப்படின்றது.
குடுக்குறாரு. ம்.
அப்போ அந்த அடிப்படையிலையும் அவரை வந்து இபிஎஸ்க்கு எதிரான மனநிலைக்கு வந்துட்டாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பின்புலத்தில் வச்சுக்கிட்டு டிடிவி தன்னுடைய சுயநலத்துக்காக, பிஜேபியினுடைய கையில் அவருடைய லாகான் இருக்குது, எந்நேரம்னாலும் அவர் உள்ளுக்கு பிஜேபியால் கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடிந்தால் கூட யூகிக்க முடிந்தால் கூட டிடிவி அவ்வளோ எளிதாக இபிஎஸ் போய் அவர் காம்ப்ரமைஸ் ஆவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது.
ம். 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 முடியும். ம். கேள்வி.
ஏன்னா ஐந்து மாதங்களுக்கு முன்னதாக அவர் வந்து வெளியே தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியே போகும்போது எடப்பாடியை எதிர்ப்பதற்காகத்தான், எடப்பாடியை ஒழிப்பதற்காகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதுன்னே சொன்னார்.
ஆமா, ஆமா. கடுமையா கடுமையா விமர்சனம். ஆமா. கட்சியே ஆரம்பிச்சு கட்சியே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஆமா, ஆமா.
அவருடைய நோக்கமே அதுதான்ற அளவுக்கு சொன்னார். இந்த துறை
எனக்கு அந்த தலைமை மேல தான் பிரச்சனை. தலைமை மாறினாலும் எனக்கு சிக்கல் இல்லைன்னு.
இபிஎஸ் இல்லைன்னா நாம வந்து எப்போனாலும் நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொன்ன ஒரு நபர் நீங்கள் அங்கே போய் நிற்கும் பொழுது அப்போ வந்து தன்னுடைய சுயலாபத்துக்காக, சுயநலத்துக்காக, இல்லை தன் மேல உள்ள வழக்குகள் இருக்குது, அந்த சிக்கல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் போய் சேர்றாரு அப்படின்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள் அவரை நம்பி பின்னாடி போனவங்க அந்த வாக்குகளை போடுவாங்களா, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா அப்படின்றது வாய்ப்பு இல்லை அப்படின்றது.
அப்புறம் ம். பண்ணுவாங்க. ம். ஆமா. ஆனா ஒரு இப்ப ஒரு டேட்டா மூலியமா பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல வந்து முதல் இடத்துக்கு வந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எண்பத்தைந்து ஆயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
இரண்டாவது வந்த அதிமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூன்றாவது அமமுக தான் வந்திருக்கு, பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் அதிமுகவும் அமமுகவும் இணைந்தால் இவர்களுக்கு மேல வாக்குகளை வந்து திமுகவின் வாக்குகளை இவர்கள் அறுவடை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் டேட்டா படி செய்யுது. ரெண்டு பேரும் இணையும் போது ஒரு அந்த கணக்கு.
இல்லை, அந் அந்த அதான் அரசியலுக்குன்னு ஒரு அரித்மெட்டிக் இருக்குல்ல, அரசியல் கணக்கு வந்து வேற.
ஆ.
இப்போ ரெண்டு ரெண்டு நாலு அப்படின்றது கணக்கு, பொதுவான கணக்கு.
ம்.
அரசியலுக்கு அப்படி இல்லை, ரெண்டு ரெண்டு சேரும்போது ரெண்டாகும், ரெண்டு ரெண்டு சேரும்போது இருபத்தி ரெண்டாகவும் மாறும்ல.
ம், ம், ம்.
அந்த அடிப்படையில் தான் இப்போ இது வந்து நீங்கள் வந்து இப்போ தஞ்சாவூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தஞ்சாவூரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ரங்கசாமி இருந்தார், இருந்த இருக்கிறார் இருக்கிறாரு.
ம், ஆ, எம்எல்ஏ முன்னாள் எம் ஆமா.
அதே மாதிரி அண்ணா திமுகலையும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இடையில இப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு எட்டு ஒன்பது வருடங்கள் ஜெயலலிதா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் டிடிவி வெளியே போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒன்பது எட்டரை வருடங்கள்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆமா. பெரிய ஒரு பிளவு தான் இருக்கு. ஆமா. ஆ.
எட்டரை வருடங்கள் ரெண்டு பேரும் எலியும் பூணமா அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
திமுகவை எதிர்த்ததை விட அண்ணா திமுகவை எதிர்த்தது தான் அதிகம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள்.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ அவங்க வந்து அந்த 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 சட்டமன்ற தொகுதியை குறி வச்சு அவங்க அரசியல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
ம்.
அண்ணா திமுக அந்த சட்டமன்ற தொகுதியில் உள்ளவங்க அவங்க அந்த சட்டமன்ற தொகுதியை குறி வச்சு அரசியல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒரே அணியில வரும் பொழுது இப்போ ரெண்டுக்கும் தனித்தனி நிர்வாகிகள் இருக்காங்க.
ம்.
இப்போ ரெண்டு கட்சியும் மெர்ஜ் ஆயிடுச்சுன்னா வேற விஷயம், இணைஞ்சிருச்சுன்னா பொறுப்பாளர்களையும் மாற்றி போட்டுருவாங்க.
ம், ம்.
அப்போ உங்க கூட குறையன்னு வரும், அது ஒ- ஒரே தலைமையிலன்ற போது அவங்களை கூப்பிட்டு சரி பண்ணிடுவாங்க.
ஒண்ணா ஆமா.
இப்போ ரெண்டு ரெண்டு தலைமை.
ஆ. ம்.
இவர் டிடிவி என்ன நினைப்பாரு, தனக்கு கீழே உள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள் வலுவா எப்பவுமே இருக்கணும். நாளைக்கு எப்போ அரசியல் எதனால நடக்கலாம், இன்னைக்கு இபிஎஸோட சேர்ந்துருக்கிறோம், ஜெ- தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், நாளைக்கு என்ன ஆகுன்றது தெரியாது.
ம். ம். தெரியாது.
அப்போ அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு நினைப்பாரு.
ம், ம், ம்.
இபிஎஸும் அதே மனநிலையில் இருப்பார்.
ம்.
அதிமுக பொறுப்பாளர்களை அவரை விட்டு கொடுக்க முடியாது.
ம்.
அப்போ அதிமுக வலுவா இருக்கிற ஒரு தொகுதியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஒருவர் வேட்பாளர் ஆகிறாருன்னா அவர் அங்கே வெற்றி பெற்ற சட்ட சட்டமன்ற உறுப்பினராக மாறிட்டாருன்னா இவருடைய அரசியல் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுரும்.
ம். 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 ம்.
அப்போ அதை வந்து அவ்வளோ எளிதாக அவங்க வந்து ஒன்றா நின்று வேலை செஞ்சிட மாட்டாங்க.
சிக்கலா இருக்கும். ம்.
இன்னொன்று, நாளைக்கு இந்த என்டிஏ கூட்டணியில் ஒரு சின்ன சிக்கல் வருது அப்படின்னா டிடிவி வந்து பிஜேபி பக்கம் நிற்பாரா அதிமுக பக்கம் நிற்பாரா அப்படின்ற கேள்வி அதிமுக அவனுடைய தலைமைக்கு இருக்க தான் செய்யும்.
ம். ம். ம்.
அது முழுமையாக நம்புறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது இது வந்து அஹ், கருவாட்டு சாம்பார் அப்படின்றத நம்ம நம்முடைய நம்முடைய பா- ஆமா, நம்முடைய மொழியில சொல்றதா இருந்தா இது வந்து
ம். அந்த இடத்துக்கு தான் போயிருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆ. பெரிய அளவுல இன்னைக்கு ஒரு நாள் பேச்சா அப்படியே முடிஞ்சிரும்.
ஆமா, இது அவியல் இல்லை, பல காய்களை போட்டு செய்யற அவியல் கிடையாது.
ஆ.
அவியல் ருசியா இருக்கும், கருவாட்டு சாம்பார் ருசியா இருக்காதுன்ற மாதிரி அதை மாதிரி தான் இதுவே தவிர வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான்.
அது கிடையாது. ஆ, ஆ, ஆ. ஆ. ம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து விஜய் அவர்களோட இது இருக்கு. அவரை வழக்குக்காக கொண்டு போனதா இருக்கட்டும், வழக்கு தொடர்ச்சியாக அந்த வழக்குகள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
கேளுங்க. ம்
அ வழக்குகள் வந்து ரொம்ப கிறுக்கு என்ன என்ன சொல்லுவாங்க? கிறுக்குப்பிடியா, கிடுக்குப்பிடியா அந்த மாரி அவரை வந்து சிக்க வைக்கும் வேலைகள் அப்படியே நெருங்கிக் கொண்டே இருக்கு.
ம்
அவர் மேல வந்து ஒரு எஃப்ஐஆர் போடலாம். அவரையும் சார்ஜ் ஷீட்ல இணைக்கலாங்கிற மாரிலாம்.
இல்லை, பரவாயில்ல. ஆமாம், பரவலாக வந்து ஆமாம், அது எல்லாருமே சொல்கிறாங்க. ஒரு சொல்லும் பொழுது அவங்களுடைய கட்சியை சார்ந்தவங்க வந்து அருண் அருண்குமார் பேசும்போதும் சரி, அ- அருள்ராஜா அவர் பேசும்பொழுதும் சரி, இல்லை
ம். ஆ, அருள்ராஜ். நிர்மல்.
நிர்மல் நிர்மல் பே நிர்மல் பே பத்திரிகையாளரை சந்திக்கும் பொழுதும் சரி, அவர் விட்னஸ் சம்மனில் தான் வந்து போகிறாரு, இது வந்து வெளியே வந்து தவறான தகவலை பரப்புகிறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை அவர் சொல்கிறாரு.
ஆ. ஆ. ம்.
ஆனால் எந்நேரம்னாலும் சா விட்னஸ் சம்மனில் வர்றவங்கள குற்றவாளியாக மாற்றுவதற்கான முகாந்திரம் நிறைய உண்டு.
ம்.
நிறைய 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 நம்ம நிறைய நிறைய வழக்குகள் இருக்குது.
எப்படி அது அது எப்படி நடக்கிறதுக்கு பாசிபிள் எப்படி இருக்கும்?
இப்போ எனக்கு தெரிந்த ஒரு சில சில வழக்குகள்லாம் நான் என்னுடைய நான் அனுபவத்தில் புகார்தாரராக வந்தவர் குற்றவாளியாக மாற்றப்பட்ட வழக்குகள்லாம் நிறைய இருக்குது.
ஆ. ம். ம். ஆ.
சூழல் தானே, நானே ஒரு குற்றத்தை செஞ்சிடுறேன்,
எ வே வேங்கை வயல் கூட அப்படிதான் நடந்ததுன்னு நெனைக்கிறேன்.
ஆ வந்தது இல்லையா, அது இருக்குது.
இல்ல? ஆ.
நானே ஒரு குற்றத்தை செஞ்சிடுறேன், குற்றத்தை செஞ்சுட்டு நானே முந்திட்டு காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்றேன்.
ம்.
நான் புகார்தாரர் தான், நாளைக்கு அதை அந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது தானே தெரியும்.
ஆ. ஆ.
அப்போ இது வந்து என்ன ஆயிடுதுன்னா, சி இப்போ இவங்க வந்து தமிழ்நாடு அரசின் கையில இருந்து சிபிஐ கைக்கு போகும்போது அதை கொண்டாடினாங்க.
ஆமா.
ஆனால் உண்மையிலே தமிழக அரசின் கையில இருந்தா கூட,
ம். நீங்க அன்னைக்கே அத சொல்லியிருந்தீங்கன்னு நெனைக்கிறேன். ஆமா.
தமிழக அரசின் கையிலே இருந்தா கூட விஜய் கூட நெருக்கடி வந்திருக்காது.
ம். நிச்சயமா.
ஏன்னா தமிழக அரசு பயப்படும். விஜயை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிற ஒவ்வொரு துளியும் மணித்துளியும் அது அவங்களுக்கு எதிரான வாக்கு வங்கி பெருகிக்கிட்டே போகும், பெருகிட்டே போகும்.
வாக்கம். ஆ, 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 ஆ.
ஏதோ விஜயை நசுக்கிறாங்க அப்படின்ற ஒரு சிம்பதி அவருக்கு கிரியேட் ஆகிடும்.
ஆமா, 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 ஆமா.
ஆனால் ரொம்ப இலகுவா அதை திமுக வெற்றி வெற்றி பெற்றிருக்குதான் சொல்லணும்.
ம்.
சிபிஐ கைக்கு போனதுனால சிபிஐ கைக்கு போனதுனால சிபிஐ இப்போ என்ன பண்ணுறாங்க, பிஜேபிக்கு சாத சாதகமாக அதை செயல்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
சிபிஐ கேக்கு மாறினது. வா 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 எனக்கு வா. ம்.
வெளியே பரவலாக வர்ற பேச்சு அவரை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுலேருந்தே வெளியே விலக்கிடுவாங்களோ அப்படின்றதுக்கு திரும்பவும் சினிமாவுக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு போக வைப்பதற்கு ஒன்றே எங்களோட கூட்டணிக்கு வா, இல்லைன்னா இந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போன நெருக்கடி கொடுப்பதாகத்தான் தகவல் வருகிறது.
ஓ! ஆ. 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 அது பெரிய பின்னடைவா தானே இருக்கும்.
தகவல் வருகிறது.
த ஏன்னா ஒட்டுமொத்தமா பார்க்குறோம், அந்த ஒரு ஒரு மாத காலமாக எந்த ஒரு நிகழ்வும் இல்ல.
ஏன்னா ஏன்னா அந்த வழக்கில் ம்
பொங்கல் கூட பெரிதா கொண்டாடப்படல. தன் படம் வந்து ஒரு படம் வரல அப்படிங்கிறது அவரோட அவரோட கரியரே போன மாரி அப்படி ஒரு அமைதியா நிசப்தமா இருக்கேனே.
ம்
அந்த படத்த வச்சு தான் தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் இருந்ததுங்கிற மாரி தானே இப்ப காட்டுது.
இல்லை ஓ நீ வந்து ஒரு சா அது வந்து சாதாரண ஒரு சினிமா தன்னுடைய ப்ரொடியூசர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்த்தா கூட இவரை நம்பி ஒரு ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்ணது தானே, இவருக்கு அதில் ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்துருப்பாங்கல்ல.
ம். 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 நிச்சயமா.
அவருக்கு ஒரு பிரச்சனைனா அவருக்கே துணை நிற்காதவர் எப்படி மக்களுக்கு போய் துணை நிற்பார்ன்ற கேள்வியெல்லாம் வந்துடுதுல்ல.
ஸ்டாலின் கூட பேசிட்டாரு.
ஆ யார் தனக்கு எதிரானவர்கள் நினைச்சாங்களோ அவங்களே அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற சூழல் உருவாயிடுச்சு.
பேசுறாங்க.
அதனால மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காலகட்டம் தான் விஜய்க்கு. அப்படியே தனியாக நின்னால் கூட, வேறு வழியே இல்லாமல் நின்னா கூட பிஜேபி மிக கடுமையான நெருக்கடிகளை அவங்களுக்கு கொடுக்கும்.
ம். ம். குடுக்கும்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆ. ஆ. இல்ல இவர்களுக்கான இவர்களுக்கான அரசியல் வந்து அ இப்ப இரண்டு இரண்டு இதா பார்க்குறோம் இல்லையா? இப்ப பிஜேபி கூட இணையலாமா? அ இல்ல பிஜேபி வேற ஏதாவது அவர்களை வந் வைத்து அ லாபம் பார்க்க நினைக்குமா? அ அதிமுக, பிஜேபி இவங்களோட தவெக இணைஞ்சுதுன்னா, இந்த கூட்டணி இன்டாக்ட் எப்படி இருக்கும்? இப்போ உண்மையிலே அமமுக வந்துடுச்சுங்கிறீங்க. இந்த பக்கம் வந்து அ ஓபிஎஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேமுதிக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஏற்கனவே அன்புமணி அவர்கள் வந்து தன்னை இணைத்துக் கொண்டார் இந்த கூட்டணியில. இப்ப இப்படி இருக்கும்போது, ஒருவேளை இவர்கள் நெருக்கடி கொடுத்து விஜய் அவர்களை கூட இந்த கூட்டணிக்குள்ள கூட்டு வந்தா, இந்த கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு இல்ல இவர்களுக்குள்ள இடப்பங்கீடு எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
இல்லை இல்லை அது இடப்பங்கீடு ரொம்ப நெருக்கடியானதான். எனக்கு தெரிஞ்சு நான் அப்படி நடக்கும்னு நான் நினைக்கல.
ஓ!
ஏன்னா அதிமுக வந்து உறுதியாக ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபது இடங்களுக்கு மேலே நிற்கணும் அப்படின்னு நினை நிற்க நினைப்பாங்க.
ம். நிக்கணும்னு நினைப்பாங்க.
ஏன்னா நூற்றி பதினேழுன்றது அந்த அரித்மெட்டிக் நம்பர்.
ஆமா.
அந்த நூற்றி பதினேழுன்றது வந்தால்தான் அவங்க வந்து ஆட்சி ஆட்சி அமைக்க முடியும் முடியும் அப்படின்றது.
ம். ஆ. தனிப்பெரும்பான்மைக்கான இது இருக்கும். ஆமா.
அதனால் அதில் உறுதியாக இருப்பாங்க.
ம்.
விஜயை கொண்டு வந்தால் எத்தனை சீட்டு கொடுக்க முடியும் அப்படின்றது இருக்குது.
ம், ம், ம்.
இன்னும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு ஏழு சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ராம்தாஸ் அன்புமணி ராமதாஸுக்கு பதினேழு சீட்டு ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்லி சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
உறுதி உறுதி ஆ.
இப்போ பெரியவர் இருக்கிறாரு, அவர் வந்து அவருக்கு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல.
ஆ.
இப்படி எல்லாருக்கும் கொடுத்து ஆமாம் கொடு.
தெரியல. ஜான் பாண்டியன் அந்த பக்கம் இருக்காரு.
அப்போ இது வந்து ஒரு அவ பெரிய அவநம்பிக்கையை கூட்டணிக்குள்ளே ஏற்படுத்திடும்.
ஆ. ம், ம்.
இடம் கிடைக்காதவர்கள் பெரும்பான்மையானவர்கள் முக்கியமான தலைவர்களுக்கு இடம் கிடைக்காம போச்சுன்னா அவங்கெல்லாம் எந்த அடிப்படையில் அங்கே நிற்பாங்க?
ம். நீங்க முதல்ல சொன்ன அந்த அரித்மெடிக் கால்குலேஷன் தான்.
ஆமாம், அந்த அங்கே சுற்றி அங்கே தான் வந்து நிற்கும். அதனால் அதுக்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு தான் நான் அப்படி
ஆ. ஸோ விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி வரணுங்கிறதை தாண்டி இந்த ஒரு சிக்கல் அவங்களுக்குள்ள இருக்கு.
வலிமையான ஆளாக இருந்தாருன்னா தனியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஆனால் அந்த அளவுக்கு அவர் நிற்பாரான்றது அவருடைய நடவடிக்கையை பார்த்தா அது தெரியலை.
விஜய் அவர்கள். அவருக்கு.
இதுதான் இது இதுதான் இன்றைக்கி உள்ள சூழல் இதுதான்.
வேற என்னண்ணே? வேற என்ன அடுத்த கட்ட இன்னைக்கு ஆ.
மற்ற விஷயங்கள் நம்ம நாளைக்கு என்னன்றதை பேசுவோம்.
சரிண்ணே, சரிண்ணே. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.